அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒருவருடைய உடம்பில் தீய ஆத்மாக்கள் இருக்கிறது, அல்லது அந்த ஆத்மாக்கள் அவரை சிரமப்படுத்துகிறது, அல்லது தீய ஜின்கள் இருக்கிறது, அது அல்லது ஏவல்கள் இருக்கிறது, இது போன்று ஒருவருடைய உடல்ல எந்த ஒரு தீய விஷயம் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த ஆயத்தை தாங்கள் ஏழு முறை ஓதி தினசரி அவருடைய இடது காதில் ஊதிவிட வேண்டும். இடது காதுல ஏழு முறை ஓதுறீங்க, ஊதி விட்டுறீங்க, இன்ஷா அல்லாஹ் அந்த தீய ஆத்மாக்கள் இன்ஷா அல்லாஹ் எரிந்து விடும். அவர் அதிலிருந்து பாதுகாப்பு பெற்று விடுவார். ரொம்ப இலகுவான அமல் இது, அதனால உங்களை கொண்டு வந்தோம். அந்த ஆயத்தை பாருங்க. வலகத் ஃபதன்னா சுலைமான வஅல்கைனா அலா குர்சியிஹி ஜஸதன் சும்ம அனாப். வலகத் ஃபதன்னா சுலைமான வஅல்கைனா அலா குர்சியிஹி ஜஸதன் சும்ம அனாப். இந்த ஆயத்தை தாங்கள் நம்ம சொன்ன விதத்துல இன்ஷா அல்லாஹ் ஓதி அவர்களுடைய இடது காதுல ஊதி விடுங்க. ஒரு காதுல மட்டும்தான், வலது காதுல ஊதக்கூடாது, இடது காதுல மட்டும்தான் ஊதணும். மேலும் இந்த அமலை தாங்கள் செய்வதற்கு முன்பதாக நம்ம ஏற்கனவே ஹிசாரினுடைய அமல் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு அமல்கள் போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவினுடைய கடைசியில் அதை நான் இணைக்கிறேன். தாங்கள் அந்த ஹிசாரினுடைய அமல்களிலிருந்து ஏதாவது ஒன்றை செய்து கொள்வது சிறந்தது. மேலும் இது தீய ஆத்மாக்கள் சம்பந்தப்பட்ட, மேலும் ஏவல்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால தங்களுக்கு தொழுகை இருக்கணும், தங்கள்கிட்ட தங்கள்கிட்ட அதற்கான கெப்பாசிட்டி இருக்கணும். அப்ப இதை செய்வது உங்களுக்கு சிறந்தது. நீங்களாக சாதாரணமாக தொழுகாம ஓதாம இருக்கிறவங்களா இதை இப்போ ஓதணும் அப்படின்னு சொன்னா அந்த ஆத்மாக்கள் உங்களின் பக்கமாக பார்க்கும் பொழுது அதற்கான பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அதையும் தாங்க பார்த்து கொள்ளுங்க. தங்கள்கிட்ட ஓதுறீங்க, தங்கள்கிட்ட ஹிசார் இருக்கு, உங்கள்கிட்ட அதுக்கான கெப்பாசிட்டி இருக்குன்னு சொன்னா இந்த அமல் தங்களுக்கு பயன்படலாம் இன்ஷா அல்லாஹ். தங்கள் வரைக்கும் அதை எத்தி வைக்கிறோம். மேலும் ஒரு விஷயம் ஞாபகப்படுத்திக்கிறேன், இது தொழுகை இல்லாத நாட்கள்ல பெண்கள் இதை ஓத வேணாம். இது குர்ஆனுடைய ஆயத் என்பதனால அந்த நாட்கள்ல மற்ற யார்ட்டையாவது கொடுத்து இந்த அமலை தாங்க செய்து கொள்ளுங்க. மேலும் இந்த அமலை தெரியாம கூட வெளியில யாருக்கும், வீட்டை தவிர வெளியில யாருக்கும் இதை செய்திடாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுரும். அதனால நம்ம வீட்டுல நம்ம மனைவி மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு அல்லது பெற்றோர் தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஓதிக்கிறதுக்கான அமலை தவிர வெளியில யாரும் இதை பயன்படுத்திடாதீங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான தீய ஆத்மாக்கள் ஏவல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக, நமது குடும்பத்தார்களை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயன்பட லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு: ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, dharapuram.